உலகெங்கும் வாழும் டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கலாம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி குரு பகவானுடைய வக்கர பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். துலா ராசி அன்பர்களுக்கு குரு பகவானுடைய வக்கரகதி பலனை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த துலா ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே நேர்மையானவர்கள் அப்படின்னு சொல்லலாம், எதிர்காலத்தை உணர்ந்தவர்கள். இந்த துலா ராசி மாதிரி ஒரு பிளான் பண்ணி எதையும் செய்யக்கூடியவர்கள் யாருமே கிடையாது. ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக அவங்க மேலே தப்பு இருந்தால் கூட மன்னிப்பு கேட்பாங்க. இன்னொருத்தர் தப்பு பண்ணிவிட்டு என் தப்பை மறைக்கிறதுக்கு ஏதாவது பண்ணுங்கன்னா அதெல்லாம் எதுவும் செய்ய முடியாது, நீ தப்பு பண்ணிட்ட அதுக்கான தண்டனையை அனுபவிச்சே ஆகணும்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த துலா ராசி அன்பர்கள். இந்த துலா ராசி அன்பர்களுக்கு வருகின்ற அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வரைக்கும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல வக்கரகதியில் இருக்க போகிறார். நிறைய நல்ல பலன்களை இந்த துலா ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவான் வக்கரகதி காலகட்டத்தில் கண்டிப்பாக கொடுக்க போகிறார். இந்த குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா அஷ்டமஸ்தானத்தில் போனதுனால நிறைய துலா ராசி அன்பர்களுக்கு பொருளாதார இழப்பு. இந்த பொருளாதார இழப்புன்னு சொல்லும்போது சம்பளம் வாங்குகிறேன் சார், ஆனால் பெரிய லெவலில் செலவு தான் அதிகமாக போயிட்டுருக்கு. எங்கள் ஃபேமிலியில் பார்த்திங்கன்னா இப்போ மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் மட்டுமே நிறைய பண்ணிட்டோம், நிறைய. அதனால் பார்த்திங்கன்னா மனசும் கஷ்டம், உடல்நிலை பாதிப்புகள், எதுவுமே பண்ண முடியாமல் இருக்கும். பார்த்திங்கன்னா வீட்டில் சமைச்சே பல நாள் ஆகுது, இந்த மாதிரி சொல்கிறவங்களாம் இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உடல்நிலை பாதிப்புகள், அந்த உடல்நிலை பாதிப்பின் காரணமாக எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு நிலை இருக்குது. அந்த நிலைகள் மாறக்கூடிய ஒரு தருணமாக அந்த குரு வக்கர பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா சில பேர்லாம் நான் பணம் வந்து ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணேன், சில பேர் பார்த்திங்கன்னா நான் ஒரு ஒரு திட்ட பணம் கொடுத்தேன், அதெல்லாம் போயிடுச்சு, இப்போ பார்த்திங்கன்னா அந்த பணம் வருமான்ற நிலையே இல்லாமல் தெரியாமல் இருக்குது, என்ன பண்ணுறது தெரியல அப்படின்ற சிந்தனைகள் சில பேருக்கு இருக்குது. இந்த பணம் கொடுத்த பணம் வந்துடும், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. அதற்கான முயற்சிகளை இந்த காலகட்டம் கண்டிப்பாக செய்யலாம். என்னென்னா அதிக ஆசைப்பட்டு கொடுத்தீங்க, நான் வந்து எனக்கு இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் தரேன்னு சொன்னார், இவ்வளோ ப்ராஃபிட் தரேன்னு சொன்னார், அங்கே தான் பிரச்சனை. அந்த பணம் தான் பிரச்சனையை கொடுக்குமே தவிர நியாயமாக நீங்கள் ஒரு ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, ஒருத்தர் கொடுத்துருக்கீங்க, ஏதோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, அந்த பணம் வருமானு கேட்டால் கண்டிப்பாக வந்துடும், அதில் டவுட்டே வேண்டாம். அதற்கான சூழ்நிலைகள் இந்த குரு பகவான் வக்கரகதி காலகட்டத்தில் கண்டிப்பாக கொடுப்பார். அதே போல் இந்த காலகட்டத்தில் நிறைய துளாராசி என்பவர்களுக்கு குரு பகவான் எட்டாம் இடத்துலேருந்து இரண்டாம் வீட்டை பார்ப்பதனால அந்த இரண்டாம் இடம் சொல்லக்கூடியது குடும்பஸ்தானத்தை குறிக்கும். அந்த குடும்பஸ்தானத்தினால் ஏற்பட்ட பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் விலகக்கூடிய ஒரு தருணமாக இருக்குது. நிறைய துளாராசி என்பவர் ஃபேமிலிக்குள்ளே சண்டைகள், அப்பா கூட அம்மா கூட கூட பிறந்தவங்ககிட்ட ஏதோ ஒரு ஒரு காரணத்துக்காக, என் அப்பா என்னை திட்டிட்டாரு, அம்மா வந்து என் தம்பிக்கு அதிகமாக ஹெல்ப் பண்ணுறாங்க, ஏதோ ஒரு காரணம் கண்டிப்பாக இருந்திருக்கு. அந்த நிலையெல்லாம் மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த குரு பகவான் வக்கரகதி காலகட்டத்தில் கொடுப்பார். அதே போல் குடும்பத்தினால் உங்களுக்கு நிறைய ஆதரவுகள் கிடைக்கும். பார்த்திங்கன்னா சண்டை போட்டு கடைசியில் அவங்களாம் உங்களுக்கு உதவி செய்ய போகிறாங்க. அந்த உதவியை வாங்கிறதுக்கு நீங்கள் தயாராக இருங்க. இந்த துளாராசி என்பது முதல்ல சொன்னேன் நான், ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பாங்க. அந்த ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் அவங்களுடைய உதவிகளை கேட்காம இருக்காதிங்க. நிறைய துளாராசி என்பவர்கள் அடுத்த ஒரு அஞ்சு மாதத்தில் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களால் பண வரவுகள் கண்டிப்பாக உண்டு. அதுக்கான முயற்சிகளை செய்யுங்க. அந்த ஹெல்ப்பு கேளுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் இந்த துளாராசி என்பவர்களுக்கு இந்த குரு பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறனால திடீர் அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த திடீர் அதிர்ஷ்டம் சொன்னோன்னா எனக்கு லாட்ரி விழுமா, நிறைய பேர் கேட்குறது அதுதான். எனக்கு லாட்ரி விழுமா, நான் ஏதாவது ஷேர் மார்க்கெட்டில் போட்டால் பணம் வந்துடுமா? அந்த திடீர் அதிர்ஷ்டம் பிரச்சனையும் கொடுக்கும். நான் வச்சுக்கோங்க, எல்லாருக்குமே லாட்ரி விழுமான்னு கேட்டால் வாய்ப்பு ரொம்ப கம்மி. எல்லாருக்குமே ஷேர் மார்க்கெட்டில் சம்பாதிக்க முடியுமானா ரொம்ப கம்மியாக இருக்குது. திடீர் அதிர்ஷ்டம் சொல்லும்போது என்னென்னா, ஒரு வேலை மாற்றத்துக்கு ட்ரை பண்ணுங்கள். அந்த வேலை மாற்றம் உங்களுக்கு ஒரு சம்பள உயர்வை கொடுக்கக்கூடிய ஒரு மாற்றமாக இருக்கும். பிஸ்னஸில் இருக்கீங்க, ஒரு பிஸ்னஸை நல்லா எக்ஸ்பேண்ட் பண்ணி பண்ணணும், கொஞ்சம் நிறைய வந்து ஆர்டர்ஸ் எடுக்கிறதுக்கான வழியை பார்க்கணும். சில பேரை வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணாமல் விட்டுருப்பீங்க. பார்த்திங்கன்னா நிறைய துளாராசி என்பவர்கள் கடந்த காலகட்டத்தில் என்ன ஆகிடுச்சுன்னா, நீங்கள் சில பேருக்கெலாம் கஸ்டமருக்கு ஃபாலோ பண்ணியிருப்பீங்க, கொட்டேஷன் கொடுத்துருப்பீங்க, ஃபாலோ பண்ணியிருப்பீங்க, ஒன்றும் நடந்திருக்காது. அந்த மாதிரி விஷயங்கள் என்ன பண்ணிட்டீங்கன்னா, ஐயோ நம்ம எதுவுமே ஃபாலோ பண்ணி ஒன்றும் நடக்கலைன்னா அந்த கஸ்டமர்லாம் ஃபாலோ பண்ணாமல் விட்டுருப்பீங்க. அவங்கெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். திடீர்னு யாராவது சொல்லுவாங்க, நான் உங்களை தான் பேப்பரை தான் தேடிட்டு இருந்தேன், உங்கள் நம்பர் கிடைக்காம இருந்தது இத்தனை நாளாக, உங்களை தான் தேடிட்டு இருக்கேன், கரெக்டாக ஃபோன் பண்ணீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக இந்த துளாராசி என்பவர்களுக்கு அடுத்த ஆறு மாதம் இருக்குது. அதனால் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக அது ஆர்டராக கன்வெர்ட் ஆகும். அதுவே ஒரு பெரிய திடீர் அதிர்ஷ்டம் தான். அதே போல் நிறைய துளாராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெளிநாடு போகக்கூடிய யோகம் உண்டு, வெளியூர் போகக்கூடிய யோகம் உண்டு. ஏன்னா எட்டாம் இடத்துல ச குரு பகவான் வக்கரம் அடையக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். அந்த தேடி வர வாய்ப்பை விட்டுறாதீங்க. நிறைய துளாராசி என்பவர்கள் மனைவிக்காக, கணவருக்காக, குழந்தைங்களுக்காக, தன்னுடைய குடும்பத்துக்காக, மேஜராக பார்த்தீங்கன்னா இந்த துளாராசி அப்படின்னாவே ஃபேமிலிக்காக நிறைய வாழ்க்கையை இழந்திருப்பீங்க. அவங்களுடைய வளர்ச்சிக்காக நீங்கள் நிறைய தியாகங்களை பண்ணியிருப்பீங்க. அதுவே உங்களோட வாழ்க்கை நிலையை மாற்றிருக்கும். நிறைய தரம் புரண்டு போகக்கூடிய ஒரு நிலை நிறைய துளாராசி என்பவர்கள்.
அதனால் அந்த ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து எடுத்துக்குங்க. இல்லை எனக்கு குழந்தைங்க இருக்காங்க, அவங்க ஸ்கூல் போகிறாங்க, மனைவி இருக்காங்க, அவங்க வேலைக்கு, இந்த மாதிரி ஒரு கமிட்மெண்ட்டோடு இருந்தீங்க அப்படின்னா அது பிரச்சனைகளை கண்டிப்பாக கொடுக்கும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எடுத்துட்டீங்க அப்படின்னா நிறைய சம்பாதிக்கக்கூடிய நிலை உண்டு. பர்மனெண்ட்டாக ஃபாரினில் செட்டில் ஆகக்கூடிய யோகங்கள் உண்டு. அதன் மூலமாக உங்களுடைய நீண்ட கால பிரச்சனைகள் நிறைய துளாராசி என்பவர்கள் கடந்த ஒரு ஒன்றரை வருஷத்தின் மட்டும் கடன் நிறைய வந்துருச்சு. அது ஹவுசிங் லோனாக இருக்கலாம், பேங்க் லோனாக இருக்கலாம், வீட்டில் ஒரு கல்யாணம் பண்ணியிருக்கலாம், பசங்களை படிக்க வச்சிடலாம், ஏதோ ஒரு வகையில் கடனை மட்டும் சந்தித்தவர்கள் இந்த துளாராசி என்பவர்கள் கடந்த ஒரு ஒன்றரை வருஷத்தில். அதுலேருந்து எப்படி வெளில வருது? சம்பாதிச்சா தான் வெளில வர முடியும். அப்போ சம்பாதிக்கிறதுக்கான வழிகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த குரு பகவானுடைய வக்கர பலன்கள் கண்டிப்பாக இருக்க போகுது. அதனால் இந்த காலகட்டத்தில் அதுக்கான முயற்சிகளை செய்யுங்க. அதே போல் திருமணம் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகக்கூடிய நேரமாக இருக்குது. நிறைய பார்த்திங்கன்னா கல்யாணம் பண்ணி ஒரு மாதம் கூட வாழ முடியல, அஞ்சு மாதம் கூட வாழ முடியலன்ற பிரிவினையை சந்தித்தவர்கள் இந்த துளாராசி என்பவர்கள். அந்த பிரச்சனையிலேருந்து வெளில வரக்கூடிய நேரம். சேர்ந்து வாழணும்னு நினச்சிங்கன்னா போய் பேசுங்க, கண்டிப்பாக சேர்ந்து வாழறதுக்கான ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. இல்லை சேர்ந்து வாழறதுக்கான விருப்பம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பிரிவினை செய்து கொண்டு அடுத்தது ஒரு வேறு ஒரு திருமணம் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான காலமாகவும் கண்டிப்பாக இருக்குது. இல்லை சார் நான் டைவர்ஸ்லாம் ஆகிடுச்சு, ரெண்டாவது திருமணத்துக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரெண்டாவது திருமணம் நடைபெறக்கூடிய காலகட்டமும் இருக்குது. அதுக்கான முயற்சிகளும் துளாராசி என்பவர்கள் கண்டிப்பாக செய்யலாம். இந்த துளாராசி என்பவர்களுக்கு இப்போ இந்த எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது பார்த்திங்கன்னா அவருடைய பார்வைகள் ரொம்ப முக்கியமாக இருக்குது. சனி பகவானுடைய பார்வைகள் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்களுக்கு யாராவது உதவிகள் செய்யறதுக்கு வருவாங்க. அது பெரிய பணமாக இருக்கும். அதனால் அதுக்கான முயற்சிகளை செய்யுங்க. இப்போ பிஸ்னஸ் பார்ட்னர் தேடிட்டு இருக்கீங்க, நான் ரொம்ப நாளாக ஒரு பிஸ்னஸ் பார்ட்னரை தேடிட்டு இருக்கேன், ஒருத்தர்கிட்ட பேசினேன், அவர் அந்த நேரத்தில் ஒன்றும் பெருசாக எனக்கு ரிப்ளை பண்ணலை அப்படின்னா அந்த லிஸ்ட்டெல்லாம் எடுத்து யாரெல்லாம் உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் வராங்களோ அவங்களெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். அவங்க மூலியமாக உங்களுக்கு பிஸ்னஸ்க்கு ஒரு நிறைய பணம் வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த துளாராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் தொழிலில் முன்னேற்றங்கள் வரும். இந்த கடன் பிரச்சனைன்னு சொன்னேன், இந்த கடன் பிரச்சனையே என்னென்னா தொழில் டெவலப்மெண்ட் இல்லை சார், தொழிலில் நல்லா பிஸ்னஸ் இருந்துன்னா நான் ஏன் கடன் வாங்க போகிறேன், அந்த நிலை மாறக்கூடிய நேரம் இருக்குது. அந்த நிலை எப்படி மாறும்? யாராவது ஒரு வகையில் பணம் வரணும். அந்த பணம் பார்ட்னர்ஷிப்பாக இருக்கும்போது கண்டிப்பாக பெரிய லெவலில் உதவியாக இருக்கும், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதனால் துளாராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்குது. மாற்றத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி பலனாக அந்த குரு வக்கர பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகங்களுக்கு தந்தால் போல் தசாபுத்தி தந்தால் போல் கண்டிப்பாக பலன்கள் மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் வெறும் முந்நூறுரூவாய்க்கு கொடுக்கும். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.